நீங்கள் வீடு மற்றும் ஆஃபீஸ்க்கு யூஸ் பண்ணி க்ளீன் பண்ணக்கூடிய கெமிக்கல் ப்ராடக்ட்ஸ்லாம் எப்படி மேக் பண்ணுறது, அதுக்கான தொழில் பயிற்சியை தேடிட்டு இருக்கீங்களா? அந்த பிஸ்னஸ் நீங்கள் பண்ண நினச்சிட்டு இருக்கீங்களா? அப்போ உங்களுக்காக தான் இந்த வீடியோ. Chennai Guindy யில் இருக்கக்கூடிய எம்எஸ்எம்இ டெக்னாலஜி டெவலப்மெண்ட் சென்டர், இவங்க கவர்மெண்ட் ஆஃப் இந்தியாவுடைய அட்டனாமஸ் டிபார்ட்மெண்ட். அந்த டிபார்ட்மெண்ட்டுடைய பெயர் CFTI Chennai. இந்த department floor cleaner, detergent liquid, toilet cleaner, hand sanitizer, dishwash gel, room freshener, herbal phenyl, oil and grass cleaning liquid, washing machine descaling removing liquid, brass copper cleaning liquid, glass cleaner, salt descaling liquid, black phenyl, car washing liquid, fabric bleaching liquid, tyre polishing, all metal cleaning பண்ணுற liquid, fabric softener and conditioner, washing powder, toilet cleaner, soft soap, இப்படி கிட்டத்தட்ட இருபது ப்ராடக்ட் வந்து மேக் பண்ணுறதுக்கான பிஸ்னஸ் ட்ரைனிங் தான் ஏற்பாடு பண்ணியிருக்காங்க. இந்த பயிற்சி பதினெட்டு மூணு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுலேருந்து இருபத்தி மூணு மூணு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு வரைக்கும் காலையில் பத்து மணிலேருந்து மதியம் ஒரு மணி வரைக்கும் CFTI கேம்பஸ்லேயும் நடக்க போகுது. இந்த பயிற்சியில் ஆண் பெண் இருபாலரும் அந்த பயிற்சியில் கலந்துக்கலாம்னு சொல்லி மென்ஷன் பண்ணியிருக்காங்க. இந்த பயிற்சி ப்ராக்டிக்கல் கிளாஸ் தான் கொடுக்க போகிறாங்க. இதில் நீங்கள் கலந்துக்கிறது மூலியமாக நீங்கள் ஒரு ஜாபுக்கு போகிறதுக்கோ இல்லை ஓனாக பிஸ்னஸ் பண்ணுறதுக்கோ இந்த பயிற்சி யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு சொல்லிட்டு CFTI Chennai அவங்களுடைய வெப்சைட்டில் போஸ்ட் பண்ணியிருக்காங்க. இந்த பயிற்சியில் கலந்துக்க மினிமம் எயிட் ஸ்டாண்டர்ட் படிச்சிருக்கணும். மேக்ஸிமம் என்ன நீங்கள் படிச்சுக்கலாம். பதினெட்டு வயசுக்கு மேலே தான் இருக்கணும். இந்த பயிற்சியில் சக்ஸஸ்ஃபுல்லாக கம்ப்ளீட் பண்ணி முடிக்கிறவங்களுக்கு கவர்மெண்ட் ஆஃப் இந்தியாவுடைய சர்டிஃபிகேட் வழங்கப்படும்னு மென்ஷன் பண்ணியிருக்காங்க. இதில் முப்பது சீட் தான் இருக்கிறனால முதலில் பதிவு பண்ணுறவங்களுக்குலாம் முன்னுரிமை வழங்கப்படும் போட்டிருக்காங்க. இந்த பயிற்சி ஒரு பெய்ட் ட்ரைனிங் தான். CFTI Chennai வந்து க கவர்மெண்ட் ஆஃப் இந்தியாவுடைய அட்டனாமஸ் டிபார்ட்மெண்ட்னால இதுக்கு வந்து பயிற்சி கட்டணமாக பத்தாயிரம் ஃபிக்ஸ் பண்ணியிருக்காங்க. இதுக்கு நீங்கள் கலந்துக்கணும்னு நினச்சிங்கன்னா உங்களுக்கு கான்டாக்ட் நம்பர், வெப்சைட் லிங்க்கு, உங்களுடைய டீட்டெயில்டு எல்லா இன்ஃபர்மேஷனும் வந்து பார்த்தீங்கன்னா கீழே டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கோம். நீங்கள் விசிட் பண்ணி பார்க்கலாம். இந்த வீடியோ ஒரு இன்ஃபர்மேஷன் பர்பஸ்க்காக தான் பகிரப்படுது. இதில் இன்ட்ரெஸ்ட் இருக்கவங்க நீங்கள் ஜாயின் பண்ணிக்கலாம். தெளிவாக உங்களுடைய ஆஃபீஸ்லேயோ ஃபோ டைரெக்டாக போயோ இல்லை ஃபோன் பண்ணி கேட்டும் நீங்கள் வந்து அவங்ககிட்ட என்கொயரி பண்ணிக்கலாம். இது வந்து ஒரு பெய்ட் ட்ரைனிங் தான். இது எந்த விதமான அஃபிலியேட் ப்ரோக்ராமும் கிடையாது. ஒரு இன்ஃபர்மேஷன் பர்பஸ்க்காக தான் பகிரப்படுது. உங்களுக்கு இலவச பயிற்சிலாம் வேணும்னு நினச்சிங்கன்னா அதுக்கான நோட்டிஃபிகேஷன் கவர்மெண்ட் சைட்லேருந்து வந்துச்சுன்னா அது சம்மந்தப்பட்ட வீடியோவும் நம்ம சேனலில் வரும். அதனால் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. இந்த வீடியோ யூஸ்ஃபுல்லாக இருந்தால் உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கும் ஷேர் பண்ணுங்கள். இதே போல் நிறைய அப்டேட் தெரிஞ்சுக்க நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.